அந்த நீ இது கலர்ஸ் ரிமூவ் பண்ணியாச்சு.
அண்ணா. ம் எனக்கு வந்து அண்ணா, நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன்.
ஸோ இப்போ என்ன மாதிரி பண்ணணும் நெயில்ஸு? ஓகே
அந்த ஃபங்க்ஷனில் என் நெயில்ஸை பார்க்குற எல்லாருக்கும் வந்து, ச்சே இவ மட்டும் எங்கடா போய் இப்படி நெயில்ஸ் பண்ணியிருந்தா சூப்பராக இருக்கே அப்படின்னு வந்து பார்த்து காண்டாகணும்.
ஓகே, காண்டாம்.
எல்லாருக்கும் வந்து டென்ஷன் ஆகணும், நம்மளால இந்த மாதிரி ஒரு நெயில் ஆர்ட் பண்ண முடியலையேன்னு.
அது சரி,
அந்த மாதிரி வேணும்ண்ணா.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ம்
எல்லாரும் காண்டாகிற மாதிரி ஒரு நெயில் பண்ணுறோம். ஓகே,
ம் அதுக்குள்ள நெயில் ஆர்ட் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க, இப்போதான் ஃபைனல் டச்சே இருக்கு. அண்ணா ஸ்டார்ட் பண்ணலாமா?
எஸ் பண்ணலாம்.
ஸோ ஃபைனலி பார்த்தீங்களா, நான் கேட்ட மாதிரி அண்ணா சும்மா வேற லெவலில் வந்து நெயில்ஸ் பண்ணியிருக்காங்க. நெயில்ஸோட டீட்டெயில்ஸ் அண்ணாட்டே கேட்கலாம். அண்ணா, இந்த நெயில் ஆர்ட்டோட ஸ்பெசிஃபிக் டீட்டெயில்ஸ் சொல்லுங்க.
எஸ், இது வந்து குரோம் எம்போஸ்டு இல்லைன்னா ஐசோலேட்டட் நெயில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ அதில் இருக்க அந்த கோல்டன் லைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம்போஸ்டாக இருக்கும்.
ஆஹா,
ஸோ அது பார்க்க நல்லா யூனிக்கான ஒரு பேட்டர்ன். இது இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க ஒரு நெயில்ஸ்.
ஓகே. ட்ரெண்டிங்ல இருக்கிற நெயில்ஸை அண்ணா எனக்காக ரொம்ப நேரமா பண்ணாங்க. டைம் மட்டும் பாருங்களேன், நைட்டு பத்து நாற்பத்தி ரெண்டு.
பத்து நாற்பத்தி ரெண்டு.
அவ்வளோ நேரமாக நம்மளுக்காக பண்ணுறாங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்டுடியோவில் சூப்பராக வந்து நெயில்ஸை ப்ரொஃபஷ்னலாக பண்ணணுன்னா கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. நம்ம அண்ணாவோட ஸ்டுடியோ தான்.
பாய்.
பாய் சொல்கிற டைம்.
ஆ ஓ பாய்.